TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு வழங்கும் ரூபாய் 2000 சிறப்பு நிதி உதவி திட்டத்திற்கு தடை கோரிய வழக்கில் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிப்பவர்கள் மற்றும் ஏழைகள் பற்றிய விவரங்களை தாக்கல் செய்யுமாறு தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழ் வசிப்பவர்களை அடையாளம் காணும் வரை ரூபாய் 2000 சிறப்பு நிதி உதவி வழங்கும் திட்டத்தை அமுல்படுத்த தடை விதிக்க கோரி விழுப்புரத்தைச் சேர்ந்த கருணாநிதி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் மணிக்குமார், சுப்பிரமணியம் பிரசாத் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. ஏழை மக்களுக்கு ரூபாய் 2000 நிதியுதவி வழங்குவதை எதிர்க்கவில்லை. இதற்காக அரசு மேற்கொள்ளும் நடைமுறையை மட்டுமே எதிர்க்கிறோம். முதலில் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிப்பவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று கூறிய அரசு தேர்தல் ஆதாயத்திற்காக தற்போது ஏழைகளாக கருதப்படுபவர்களின் விவரங்களையும் சேகரிக்கும் வகையில் தற்போது படிவங்களை விநியோகித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அரசு வெளியிட்டுள்ள அரசாணை ஒன்றுக்கொன்று முரணாக குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. எந்த அளவீடு அடிப்படையில் இந்த தொகை வழங்கப்படுகிறது? வெறும் 60 லட்சம் பேர் மட்டும்தான் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளனரா? தமிழக மக்கள் தொகையில் 1 கோடிக்கும் மேல் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளனர். எந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் கணக்கிடப்பட்டுள்ளனர் என்று தெளிவுபடுத்தப்படவில்லை என்று வாதிட்டனர். அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல், மனுதாரர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அரசாணை போலி. அவர்கள் தாக்கல் செய்த ஆணையில் சில பகுதிகள் இல்லை. இந்த அரசாணையை மனுதாரர் எங்கிருந்து பெற்றார் என்று அவருக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்க வேண்டும். தற்போது விண்ணப்பங்கள் மட்டுமே பெறப்பட்டு வரும் நிலையில் யார் யாருக்கு உதவித்தொகை வழங்குவது என்று பின்னர் முடிவு செய்யப்படும் என்று வாதிட்டார். அப்பொழுது நீதிபதிகள் இதுபோன்ற போலியான அரசாணையை தாக்கல் செய்தது குற்றமாகும், இதற்கு என்ன தண்டனை தெரியுமா என்று கேள்வி எழுப்பினர். அதற்கு வக்கீல் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்ட கருத்து, இப்பொழுது அரசு தாக்கல் செய்திருப்பது திருத்தப்பட்ட அரசாணை. இந்த அரசாணை வழக்கு தொடரப்பட்டதற்கு முன்பா அல்லது அதற்கு பின்பா என்பதை விசாரணை நடத்த வேண்டும் என்றனர். இதையடுத்து அரசாணை யாரிடம் பெறப்பட்டது என்பது குறித்து விளக்க மனுவை மனுதாரர் தாக்கல் செய்ய வேண்டும். அதேபோல வறுமை கோட்டிற்கு கீழ் வசிப்பவர்கள் மற்றும் ஏழைகளாக கருதப்படுபவர்கள் யார் யார் என்பது குறித்த விவரங்களை அரசு தரப்பிலிருந்து தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கின் தீர்ப்பு தேதியை குறிப்பிடாமல் தள்ளி வைத்துள்ளனர். இதன் காரணமாக விரைவில் ரூபாய் 2000 சிறப்பு நிதி பெறுவோர் பட்டியல் வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர் செய்திகளுக்கு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.